Visit India's first underwater tunnel aquarium at V G P Marine Kingdom, Chennai.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
ஒரே நாடு ஒரே தேர்தல் திட்டத்தை அமல்படுத்த மத்திய அரசு பரிசீலனித்து வரும் நிலையில், அதற்கு எதிராக தமிழ்நாடு முதல்வர் ஸ்டாலினால் சட்டமன்றத்தில் தனி தீர்மானம் கொண்டு வரப்பட்டு நிறைவேற்றப்பட்டுள்ளது. இது குறித்து மக்களிடம் கருத்து கேட்கலாம் வாங்க.
இந்த ஒரே நாடு ஒரே திட்டத்தின் மூலமா யாருக்கு ஆதாயம்னா, இருக்க நடைபெற இருக்கக்கூடிய இந்த பாரதிய ஜனதா கவர்மெண்ட்டுக்கு தான் ஆதாயம். ரெண்டாவது, மாநிலங்களுடைய உரிமையை வந்து பறிக்கிறதுக்கான ஒரு பெரிய சான்சஸ் வந்து இந்த ஒரே நாடு ஒரே தேர்தல் திட்டத்தில் இருக்குது. புரியுதா உங்களுக்கு? மாநிலங்களுக்குன்னு சில உரிமைகள் இருக்குது. அந்த உரிமைகளை இப்பயே வந்து இந்த அரசாங்கம் தர மறுக்குது, பாரதிய ஜனதா அரசு, மத்திய அரசு. இன்னும் பிற்காலங்களில் ஒரே நாடு ஒரே தேர்தல் திட்டம்னா எல்லாமே அவன் கண்ட்ரோலில் போயிடும். அப்போ வந்து ஒவ்வொரு மாநிலங்களும் மத்திய அரசுக்கு அடிமையாக இருக்க மாதிரி சூழ்நிலை வந்து ஏற்படும். அதனால் இது வந்து சாத்தியப்படாது. அது உண்மையான தீர்மானம் தான், தேவையான தீர்மானம் தான் அது. ஏன்னா ஒரு ஒட்டுமொத்த மக்களுடைய ஆதரவு இல்லாமல் இப்போ அவனுடைய கவர்மெண்ட் ரெஜிமெண்ட் வந்து ஒரு ஃபுல்லாக ஆதரவோட மே மேல் சபை அவனுக்கு இருக்கிறனால அந்த திட்டங்களை செய்கிறாங்க அவங்க. மக்களுடைய ஒப்பீனியன் அதை நீங்கள் கேட்கணும்ல. ஜனங்கள்கிட்ட நீங்கள் உங்களுடைய ஒப்பீனியன் கேட்கணும். இது தேவையா, செய்யலாமா வேண்டாமாங்கிறத மக்கள்கிட்ட நீங்கள் கேட்கணும். அது இல்லாமல் உங்களுக்கு வந்து ஃபுல் மெஜாரிட்டி இருக்குங்கிற ஒரு காரணத்தை வச்சுட்டு எது வேணாலும் செய்யலாங்கும் போது அது வந்து ஒரு ஜீரணிக்கப்படாத ஒன்று சார். காலத்தின் கட்டாயமாக அவங்களுக்கு வேணால் அது காலத்தின் கட்டாயமாக இருக்கலாம், ஜனங்களுக்கு அது தேவையே கிடையாது. ஒரே நாடு ஒரே தேர்தல் திட்டங்கிறது ஜனங்களுக்கு தேவையில்லை.
நாடு வந்து ஒரே நாடு ஒரே தேர்தல்ன்றது நாடையே வந்து பிளவுபடுத்துகிற ஒரு மிகப்பெரிய ஒரு ஒரு சொல்லு தான் அது. ஒரே நாடு ஒரே தேர்தல் அப்படி வர பண்ண முடியாது. தண்ணி மட்டும் தர மாட்டுறாங்க. அங்கேருந்து நீங்கள் அவங்ககிட்ட பேசிங்க, கர்நாடகா தமிழ்நாடு தர மாட்டேங்குது, தமிழ்நாடு மின்சாரம் தர மாட்டேங்குது, இவங்களுக்கு அவங்க தர மாட்டுறாங்க. இந்த மாதிரியான நிறைய பாகுபாடு இருக்கிறப்போ உண்மையிலே இந்த ஒரே நாடு ஒரே தேர்தல்ன்றது ஏற்றுக்கக்கூடிய நம்ம இந்தியாவுக்கு பொருத்தாத ஒரு செயல். அதில் என்ன காலத்தின் கட்டாயமே இல்லையே. காலத்தின் கட்டாயம் எவ்வளோ இருக்குது. வறுமையில் வாழ்கிற ஜனங்கள் நிறைய பேர், வேலை இல்லாத இருக்குது, படிப்பறிவு இல்லாத இருக்குது. அப்போது அதெல்லாம் தான் காலத்தின் கட்டாயம். ஒரே நாடு ஒரே தேர்தல் காலத்தின் கட்டாயமே கிடையாது.
அது நல்லா இருக்காது. ஒரே நாடு ஒரே இதுன்னா அது சரி வராது. அது காலத்தின் கட்டாயம்னா கூட அவங்கவுங்க தமிழ்நாடுனா தமிழ்நாடு, ஆந்திரானா ஆந்திரா, அவங்கவுங்களுக்கு சரியாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். ஒரே எலெக்ஷன்னா மக்களுக்கு சரி வராது.
ஒரே நாடு ஒரே தேர்தல், அது அப்புறம் நம்ம உரிமைகளை யாரும் பகிர்ந்து சொல்லவே முடியாது. இப்போ ஒரே நாடு ஒரே தேர்தல்னா ஒரே மாதிரி சொல்கிற மாதிரி இருக்கும். அதனால் அவங்கவுங்க கருத்தை சொல்கிற எடுத்து சொல்கிறதுக்காக தனித்தனியாக இருந்தால் தான் நல்லதாக இருக்கும். ஒரே நாடுன்னா ஒரே மாதிரி நாங்கள் போகிற மாதிரி இருக்கும். அது வந்து சரியில்லை. அண்ணாமலை அவங்க அவர் சொல்கிறாருனாக்கா அவருடைய கருத்தை அவர் சொல்கிறாரு, நம்முடைய மக்களுடைய கருத்தை நம்ம சொல்கிறோம். அது அவர் தான் ஏற்றுக்கணும். அதுதான் முறையாக இருக்கும்.
சரி, எல்லா ஸ்டேட்டுக்கும் இப்போ ச சரியாக பொருந்துமான்னு எனக்கு தெரியல. கவர்மெண்ட்டு செலவை மிச்சப்படுத்துறதுக்காக ப பண்ணணும்னு நினைக்கிறாங்க. அது கவர்மெண்ட்டு ஒவ்வொரு ஸ்டேட்டு கவர்மெண்ட்டும் ஒவ்வொரு விதமான கருத்துக்களில் இருக்காங்க. இந்த அந்தந்த க ஸ்டேட்டில் உள்ள கவர்மெண்ட்டினுடைய அபிப்பிராய பிரகாரம் அவங்க செய்கிறாங்க. அதில் யாரும் தலையிட முடியாது. இதில் சென்ட்ரல் கவர்மெண்ட் தலையிட முடியாது. அவங்கவுங்களுடைய ஸ்டேட்டினுடைய எம்எல்ஏக்களுடைய இது என்னவோ அவங்க தான் அவங்க அவங்க டிசைட் பண்ண முடியும்.
அது சரியாக வராதுல்ல. ஸ்டேட்டுக்கு வேறு, சென்ட்ரல் வேறு. இதை வந்து ஒன்றா நினைக்கிறது தப்பு, அது பண்ணக்கூடாது. கண்டிப்பாக வேணான்ற சார். நான் இவங்களுக்காக சொல்ல, நான் திமுக காரன் கிடையாது, அதிமுக காரன் கிடையாது, நான் அந்த கட்சி பேச பேசல. ஜென்ரலாக என்ன சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, ஒரு சென்ட்ரல் வேறு மாதிரி இருக்கும், ஸ்டேட்டில் வேறு மாதிரி இருக்கும். சென்ட்ரல் அமைக்கிற ஆட்சி வேறு, ஸ்டேட்டு நமக்கு இருக்கிறது வேறு. அதை விட்டுட்டு எல்லாம் ஒரே மாதிரி பண்ண நினச்சாங்கன்னா சரியாக வராது நமக்கு. அதான் சொல்கிறேன், கட்டாயப்படுத்தி உள்ளே பூத்தி கொண்டு வந்துருவாங்க அவங்க. அது பண்ணாமல் இருக்க மாட்டாங்க. அது bjp இது. அது நம்ம அது எதுவும் ஒப்பீனியன் கொடுக்க முடியாது. ஜென்ரலாக என்ன கேட்டிங்கன்னா, தனி மனிதனுடைய விருப்பத்தை வந்து இது பண்ணக்கூடாது, அடிமைத்தனம் பண்ணக்கூடாது.
ஒரே நாடு ஒரே தேர்தல்னால் அப்போ ஆரம்பத்துலேருந்தே அப்படி வச்சுருந்தா பரவாயில்ல. இப்போது எம்எல்ஏ தேர்தல் முடிஞ்சு போச்சு. இப்போது அவங்களும் அவங்களும் ஜெயிச்சுறாங்க, நம்மளும் இப்போ அந்த டிஎம்கே வந்துக்குது, அவங்களும் பாரதிய ஜனதா வந்துக்கிறாங்க இப்போ பல ஊருங்களில். இப்போ அவங்க கலைச்சிட்டு உடனே ஒரே நாடு ஒரே தேர்தல், எம்பி தேர்தலில் வந்து எல்லாம் ஒரே இதை வச்சுருவாங்களா? வைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குதா? அதுக்கு அப்போவே சொல்லிட்டுக்கணும், வேணாம் இது இந்த தேர்தல் நடத்தக்கூடாது, நிறுத்திடணும், எம்பி தேர்தலோட மொத்தமாக சேர்த்து வச்சு நடத்துவோம் அப்படி சொல்லியிருக்கலாம்.
ஏன் பாஜக வந்து தீவிரமா இதை அமல்படுத்தி ஆகணும்னு நினைக்கிறாங்க?
மொத்தமாக மொத்தமாக ஜெயிச்சுட்டு வந்துடலாம் தான், வேறு என்ன ஆகுது?
மக்களை கொ கொல்ற திட்டம். அந்த தீர்மானம் தான் சரியானது. இந்த கிரிமினல் ஆர்எஸ்எஸ் கும்பல் கிரிமினல் இருக்கு பாருங்க, மக்களை கொன்று ஒழிச்சிரும். அவங்களை எவ்வளோ சீக்கிரம் காலி பண்ணுறோமோ அவ்வளோ சீக்கிரம் இருக்கிறதெல்லாம் நல்லதாகும்.
இல்லை, அட் அ டைமில் அட் அ டைமில் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ண முடியும். ஒரு ஆட்சியில் இருக்கிறவங்க எப்படி வேணாலும் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணலாம். அதுக்காக தான் அது சொல்கிறதே. அதனால் ஏற்றுக்க முடியாது.
அது சரியானதா? ஒரே நாடு
இல்லை, சரியில்லை, நல்ல ஸ்கீம் அல்ல. ஆட்சியில் இருக்கிறவங்க அதிகாரிகளை எப்படி வேணாலும் மாற்றலாம். என்ன நீதிபதியே இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணலையா, அது மாதிரி எப்படி வேணாலும் மாற்றலாம். அதனால ஏற்றுக்க முடியாத ஒரு சரியில்லை.
தொடர்ந்து
மத்திய அரசு வந்து அவன் நான் இன்ட்ரடியூஸ் பண்ணனால அப்படி தான் பண்ணுவான். பட் மக்கள் அதை ஏற்றுக்க விடக்கூடாது. மக்கள் போராட்டம் பண்ணி அதை எப்படியா தடுத்தா தடுத்தாகணும்.
இன்னைக்கு தமிழக சட்டமன்றத்துல தனி தீர்மானம் முதல்வரால கொண்டு வரப்பட்டிருக்குது. இதை எப்படி பாக்குறீங்க?
நல்லது தான், அது நல்லது. தமிழகத்தை பொறுத்தளவில் அவன் modiயோட ஸ்கீம் எல்லாம் யாரும் ஏற்றுக்க மாட்டாங்க. இதெல்லாம் பூச்சாண்டின்னு சொல்லிட்டு விட்டுருவாங்க. அவரோட தமிழ்நாட்டில் மட்டும் modiயோட பாட்சியெல்லாம் ஒன்றும் பலிக்கவே பலிக்காது. நிச்சயமாக தென் தமிழ் தென் த தென்னிந்தியாவில் எது எங்கேயுமே எந்த மாநிலத்திலுமே இதெல்லாம் ஏற்றுக்க மாட்டாங்க.
Visit India's first underwater tunnel aquarium at V G P Marine Kingdom, Chennai.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
Minnambalam dot com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.